வணக்கம். உங்களிடம் பேசுவது கல்பனா முருகதாஸ். இன்று தினமும் காபி குடிப்பதால் கல்லீரல் பாதிக்குமா என்று பார்ப்போம். தினந்தோறும் நாம் சாப்பிடும் உணவுகளில் கொழுப்பு சத்துள்ள உணவுப் பொருட்களை செரிப்பதற்கு பித்த நீர் மிகவும் அவசியமாகும். நமது உடலில் இந்த பித்த நீரை உற்பத்தி செய்வது கல்லீரல்தான். அதையடுத்து தினந்தோறும் காபி குடிப்பதால் கல்லீரல் பாதிக்குமா என்பது குறித்து பார்க்கலாம். பொதுவாக கொழுப்பு சத்துள்ள உணவுகளை செரிக்காமல் அங்கங்கே படிந்து இரத்தத்தின் மூலம் உடலில் இருக்கும் அனைத்து உறுப்புகளுக்கும் செல்கிறது. இதில் முக்கியமாக இதயத்திற்கு செல்லும் கொழுப்பு இரத்த குழாய்களில் படிந்து அடைப்பை ஏற்படுத்துகிறது. அதன் காரணமாக இதயத்திற்கு தேவையான இரத்தம் செல்லாமல் மாரடைப்பு ஏற்படுகிறது. இந்த கொழுப்பை கல்லீரலில் சுரக்கும் பித்த நீர் கரைத்து விடுகிறது. இதனால் மாரடைப்பு ஏற்படாமல் இருக்க கல்லீரல் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிலையில் தினமும் காபி குடிப்பது நுரையீரல் புற்றுநோய்க்கான ஆபத்தை குறைப்பதுடன் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள் என்று சொல்லி விடைபெறுவது கல்பனா முருகதாஸ்.